குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் விசாரணைக்கு ஆஜரான சிறப்பு உதவி ஆய்வாளர் மகேஷ்குமாரிடம் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். சாலை விபத்தில் உயிரிழந்த கனகராஜ் வழக்கை விசாரித்த தனிப்படையில் இருந்த வேலுச்சாமி, விஜயகுமார் மற்றும் மகேஷ்குமார் ஆகிய மூன்று போலீசார் விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இந்நிலையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் மகேஷ்குமார் மட்டும் விசாரணைக்கு ஆஜரானார். அவரிடம் கோவை காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்றது.
திருத்தணி முருகன் கோயிலில் இருபத்தி எட்டு நாட்களில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். கோயில் இணை ஆணையர் ரமணி முன்னிலையில் உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் வசந்த மண்டபத்தில் காணிக்கை எண்ணப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்ட நிலையில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சத்து எழுபத்து ஓராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாய் பணம், தொள்ளாயிரத்து இருபத்தோரு கிராம் தங்கம், பதினோராயிரத்து பனிரெண்டு கிராம் வெள்ளி பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியதாக திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.